எந்த அளவில் ஃபிட் பண்ணணும். ஸோ இதில் அளவு மெயின் ரோல் புரியுது, ப்ளஸ் வந்து ரா மெட்டீரியல் மெயின் ரோல் புரியுது, ப்ளஸ் வந்து ஒர்க் பண்ணுற மேன் ஒர்க்மேன்ஷிப் ஒர்க்மேன்ஷிப்ன்றது அவங்க இன்டென்ஷனோட நல்ல ஒரு பொருளை குவாலிட்டியாக பண்ணணும், நல்ல ஒரு சர்வீஸை குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இன்டர்ன்ஷிப் உள்ள அவங்களோட இதோட பங்களிப்போடு தான் ஒரு நல்ல பொருள் வெளியில் வருது. ஸோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டாபிக் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கடமையை செய்ய சரியான பொருளை தேர்ந்தெடு அப்படின்னு நம்ம ஒரு டாபிக் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளை வந்து நம்ம ஃபிக்ஸஸ் ஃபிக்ஸஸ் அப்படின்னா ஸ்க்ரூஸ் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். காமன் வேர்டு வந்து ஸ்க்ரூஸ் யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட கடமையை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்க்ரூவை வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை செய்யும்போது அந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண் டைட்டன் பண்ணுறதுக்கு, லூஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த ஃபேன்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபேன்லாம் கனெக்டிங் ராடு வரும், கனெக்டிங் போல்டு வரும். அதெல்லாம் வந்து ப்ராப்பராக என்ன பண்ணுவாங்க, நம்ம நட்டு போட்டு டைட் பண்ணி அதுக்கு வந்து நம்ம ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்குறோம். அது வந்து அதை கடமையை செய்யுது. அந்த அந்த போல்ட்டும் அந்த நட்டும் வந்து கடமையை சரியாக.